நம்ம ரெண்டு பேரும் தனியா பேசிட்டு இருக்கோமே, வீட்ல தப்பா எடுத்துக்க மாட்டாங்களா?
தப்பதான் எடுத்துப்பாங்க. அதனால
அதனால
இல்ல, தப்பே பண்ணாலும் தப்பு இல்லைன்னு சொல்ல வரேன்.
தப்பா? என்ன தப்பு?
அது தப்பு இல்ல.
ஏய் என்ன
குடு.
என்ன தைரியம் இருந்தா நீ முத்தம் கேப்ப?
முத்தம் கேட்கறது தைரியத்துக்கு வேணும், கண்ணன் தான் வேணும்.
என் ஆச்சி, என் அண்ணன், உங்க அப்பா அம்மா இவ்ளோ பேரை வச்சுக்கிட்டு என்ன தைரியம் இருந்தா நீ கேப்ப?
ஏய், அவங்களே நாம ஏதாச்சும் பண்ணட்டும் தான் தனியா விட்டு போயிடுறாங்க.
ஹலோ, அவங்க நம்ம பண்ணட்டோம்னு நினைச்சு தனியா விட்டுட்டு போல, எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சு போயிருக்காங்க.
மீனாட்சி, ஒரு ஐடியா.
என்ன?
நீ டக்குன்னு தவறி விடுற மாதிரி தண்ணிக்குள்ள விழு, நான் உன்னை காப்பாத்துற மாதிரி அப்படியே குதிக்கிறேன்.
ஏ லூசு, நான் 8 வயசுல பல்ட்டி அடிச்சு கிணத்துல குதிச்சவ.
அது எனக்கு தெரியாதுல்ல.
இந்த கேவலமான ஐடியாவெல்லாம் முதல்ல தூக்கி தூர போடு.
இல்லன்னா ஒண்ணுன்னு பண்ணுவான். நான் தவறி தண்ணிக்குள்ள விடுற மாதிரி விடுறேன், நீ என்ன காப்பாத்து.
ஏண்டா, வீட்டுக்குள்ள நீச்சல் குளம் இருக்கு, உனக்கு நீச்சல் தெரியாதா?
விஜய் மால்யா கிட்ட கூட தான் பிளைட் இருக்குது, அதுக்காக ஒரு பிளைட் ஓட்ட தெரியுமா?
ஏய், உனக்கு நீச்சல் தெரியாதா? அதான் நீச்சல் குளம் இருக்கே, இத்தனை நாளா பழகிருக்கலாம்ல.
மீனாட்சி, உனக்கு தான் நீச்சல் தெரியும்ல, எனக்கு கொஞ்சம் கத்து கொடுக்குறியா?
எப்படி கத்து கொடுக்கணும்?
நீ ரெண்டு கை அப்படி நீட்டினா அதுக்கு மேல அப்படியே படுத்துக்கிட்டே அப்படியே பட்டில அடிப்பேன்.
ஆமா, சின்ன பப்பா இவரு கையில படுக்க வச்சு நீச்சல் சொல்லி தராங்க.
என்ன மீனாட்சி,
எங்க ஊர்ல எல்லாம் எப்படி சொல்லி தருவாங்க தெரியுமா?
எப்படி?
இடுப்புல ஒரு வேஷ்டியை கட்டி விட்டுட்டு கிணத்துக்குள்ள தள்ளி விட்டுருவாங்க.
ஐயோ,
திணறப்போ அப்படியே செந்தூக்கா தூக்கிடுவாங்க.
அந்த வேஸ்ட் உருவிடுச்சுனா?
போய் சேர வேண்டியதுதான்.
ஆத்தி, நீ எனக்கு நீச்சல் கத்து கொடுத்தினா நான் உனக்கு வேற ஒண்ணு கத்து கொடுப்பேன்.
ஆச்சி,
இப்ப எதுக்கு அந்த கேள்வியை கூப்பிடுற?
இத்தனை பேர் இருக்கும் போதே என்ன டகாட்டி வேலை காட்டுற? தனியா வந்தா அவ்வளவுதான்.
மீனாட்சி, மீனாட்சி, மீனு,
என்ன? அடடா, ரொம்ப தான்.
நீ என் வீட்டுல இருக்கப்பெல்லாம் உனக்கு எனக்கு கல்யாணம் ஆயிட்ட மாதிரியே தோணுது.
ரொம்ப ஆபத்தாச்சு அது.
உண்மையை சொல்லணும்னா நீ ஒவ்வொரு வாட்டியும் வந்து வந்து போறப்ப எப்படா நீ நிரந்தரமா என் வீட்லயே இருப்பியோன்னு தோணுது.
இப்ப அப்படிதான் இருக்கும். வந்ததுக்கு அப்புறம் ஏன் வந்தேன்னு இருக்கும் பாரு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
சீரியஸாடா, எனக்கு இப்பவே தெரிஞ்சு போச்சு. எனக்கும் உங்க அம்மாவுக்கும்